இந்த சோம்பேறித்தனம் இருக்குது பாருங்க, அது நம்ம வாழ்க்கையை வாழ்க்கையோட வளர்ச்சியை வந்து தடை பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ இந்த சோம்பேறித்தனத்தை ஒழிச்சு வாழ்க்கையில் அழகாகவும் வளமாகவும் வாழ்கிறதுக்கு ஜப்பானியர்கள் கிட்டேருந்து ஒரு பத்து சீக்ரெட் நம்ம வந்து கற்றுக்கலாம். அதில் முதலாவதாக இருக்கிறது வந்து இக்கிகை. இக்கிகை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்ன, அந்த பர்பஸ் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த உலகத்தில் எதுக்கு நம்ம வாழ்கிறோம், நம்மளுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நம்மளுடைய பலம் என்ன, நம்மளை சுற்றி உள்ள உள்ள விஷயங்கள் என்னென்ன நடக்குது, அதுக்கு நாம் என்ன செய்யலாம் இப்படிங்கிற ஒரு பர்பஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் மகிழ்ச்சியோடும் சுறுசுறுப்புடனும் வாழ முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய முதல் கொள்கை. ரெண்டாவதாக வந்து ஹரா ஹச்சிபூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரா ஹச்சிபூனா உணவு உட்கொள்ளும் பழக்கம். நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க, காலையில் ராஜாவை போல சாப்பிடணும், மதியானம் மந்திரியை போல சாப்பிடணும், இரவு வந்து பிச்சைக்காரர் போல சாப்பிடணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து இரவு நேரத்தில் தான் அதிகமான விதவிதமான உணவுகளை நாம் உட்கொள்கிறோம். ஜப்பானியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மைண்ட்ஃபுல்லாக சாப்பிடுவாங்க, அளவோடு சாப்பிடுவாங்களாம். ஸோ நாம் சாப்பிடக்கூடிய உணவு வந்து எண்பது சதவீதம் மட்டுமே நாம் வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இன்னர் ஸ்ட்ரென்த் அதிகமாக கிடைக்கும், நம்மளால் நாம் செய்யக்கூடிய வேலைகளில் அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறது இரண்டாவது. மூன்றாவது வந்து போமோடோரோ டெக்னிக். இந்த போமோடோரோ டெக்னிக் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு வேலைகள் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த வேலைகளை நாம் செய்யறதுக்கு முதல் இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து நாம் ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணணும். அடுத்த ஐந்து நிமிடம் வந்து ஓய்வு எடுத்துக்கணும். மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் வேலை பண்ணணும், அடுத்த ஐந்து நிமிடங்கள் ஓய்வு எடுக்கணும். மூணாவதாக இருபத்தஞ்சு நிமிஷம் வேலை பண்ணணும், அதுக்கு அடுத்தது முப்பது நிமிஷம் நம்ம வந்து ஓய்வு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு வரும்போது இருபத்தி ஒரு நாட்கள் இப்படி பண்ணிட்டு வரும்போது நாம் இந்த பழக்கத்திற்கு அடிக்ட் ஆகிடுவோம். நம்மளோட நம்மளும் நம்ம சக்ஸஸை நோக்கி போகலாம். அடுத்தது வந்து கமன். கமன் அப்படிங்கிறது என்னன்னா, எந்த வித சூழ்நிலை இருந்தாலும் அதை கண்ணியத்தோடும் பொறுமையுடனும் கையாளுறது, இதுதான் கமன். உடல் வலிமை மட்டும் இல்லைங்க, மன வலிமையும் இதன் மூலம் நமக்கு அதிகரிக்கும். ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சூழ்நிலைகள் இதையெல்லாம் வந்து நம்மளால் கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்த முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் நம்ம மறுபடியும் எழுந்து விடாமுயற்சியோட நம்மளால் எல்லா செயல்களையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது அவர்களுடைய நம்பிக்கை. இனி அடுத்த பாயிண்ட்ஸை அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம்.